வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சோழர் கால ஏரி. இந்த ஏரி ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே இருக்கு. இந்த ஏரிக்கரையில் இந்த காலை ஆறு மணிக்கு வெளிச்சம் எழுவதற்கு முந்தின நேரத்தில் வந்து தனியாக இந்த காணொலியை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது நான் அடிக்கடி வந்து அமரக்கூடிய இடம். இது ரொம்ப ஒதுக்குப்புறமான இடம். நேரத்தில் இங்கே பொதுவாக மக்கள் நடமாட்டம் கிடையாது. பறவைகள் மட்டும்தான் பெரும்பாலும் இருக்கும், பாம்பு இருக்கும். சில அபூர்வமான தருணங்களில் நரி வரும். ரொம்ப ஒரு கைவிடப்பட்ட பகுதி. ஆனால் இந்த ஏரியை பராமரித்த எழுபது ஆண்டுகளாகிறது. சுதந்திரத்துக்கு பிறகு இந்த ஏரி தூர்வாரப்படவோ பராமரிக்கப்படவோ இல்லை. சோழர்கள் குமரி மாவட்டத்துக்கு அளித்த பெருங்கொடைகளில் ஒன்று. ஆனால் அழிய விடப்பட்டிருக்கிறது. இப்போது ஆறு வழிச்சாலையெல்லாம் இதன் குறுக்கே கட்டப்பட்டு கொண்டிருப்பதனால் இன்னும் சில நாட்களில் இந்த ஏரி அப்படியே மறைந்து விட வாய்ப்பு இருக்கிறது. இப்போது ஒரு சதுப்பாகத்தான் இருக்கிறது. இந்த ஏரிக்கரையிலே இந்த காலையிலே வந்து இங்கே மலர்ந்திருக்கக்கூடிய இந்த மஞ்சள் மலர்களை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறேன் தனியாக. பொதுவாக நம்மவர்கள் தனியாக அமர்ந்திருக்கும் நேரம் மிக குறைவு. அதிலும் இது போன்ற ஒரு திறந்த வெளியில் வந்து தனியாக அமர்ந்திருப்பது என்பது அரிதினும் அரிது. ஏன் அவங்களால தனியாக இருக்க முடியலை? இயற்கை ஏன் அவங்கள ஒரு ஆழமான அனுபவத்துக்கு இட்டு செல்லலை? என்ன நடக்குது அவங்களுக்கு? முக்கியமான கேள்வி அது. ஒன்று, அவங்க போர் அடிக்குது அப்படிம்பாங்க. தனியாக வீட்டுக்குள்ள ஒரு ரூம்ல இருந்தால் போர் அடிக்குது அப்படிம்பாங்க. வெளியே வந்தா என்ன போர் அடிக்குதுங்க போகலாம் அப்படிம்பாங்க. ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு மேல் இங்கே அவங்களால இருக்க முடியாது. இதை பார்த்து கொண்டு இருக்கும் உங்களிலே எத்தனை பேருக்கு இருக்க முடியும்னு நீங்கள் யோசித்து பாருங்க. ஏன் இருக்க முடியாது அப்படின்னா, உங்க மனதோடு உங்களால் தனித்திருக்க முடியவில்லை என்பதுதான் அது, இல்லையா? உங்க மனம் உங்க கூட இருக்கிறத உங்களால் தா தாங்கிக்க முடியல. இன்னொருத்தரை கூட நீங்க தாங்கிக்கிறீங்க, அவரை கேட்டுட்டு இருக்கலாம். ஆனால் உங்களை உங்களால் தாங்க முடியும். உங்களால் உங்களை பார்க்க முடியும் போது மிகப்பெரிய அதிர்ச்சி அடைகிறீங்க. அதுக்கு என்ன காரணம்?
மூன்று காரணங்கள். முதல் காரணம், மனதுடைய கட்டற்ற பெருக்கு உங்களுக்கு பயமுறுத்துகிறது. நீங்கள் அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. மனத்துக்கு மேலே எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கனால மனதை நீங்கள் கவனிக்கிறது இல்லை. அல்ல, மனம் அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் இந்த ரூமில் ரேடியோ ஓடிட்டு இருக்க மாதிரி. ஆனால் அது உட்கார்ந்து கேட்க ஆரம்பிச்சு அதனுடைய கட்டற்ற தன்மை, ஒழுங்கற்ற தன்மை உங்களை பயமுறுத்துது. எப்படி மனம் இயங்கும்? பெரிஃபரல் அசோசியேஷன் வழியாக இயங்கும். அதாவது பக்கவாட்டு தொடர்பு வழியாக. இந்த ஏரி நல்லா இருக்கு, பச்சையாக இருக்கு, பச்சை கலரில் தான் நெரோலாக்கு ஒரு பெயிண்ட் போட்டிருக்காங்க. அதுதான் சுப்பிரமணியன் வாங்கி அடிச்சிருக்கான். சுப்பிரமணியனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்க லஞ்சம் கொடுத்து உள்ளே வந்தான். இன்னைக்கு லஞ்சம் எல்லாம் ஏறி போச்சு. லஞ்சம் இல்லைன்னா அரசியலே இல்லை. அரசியல் இப்போ யார் ஜெயிப்பான்னு தெரியல. அமெரிக்காவில் இப்போ ட்ரம்ப் தான் வந்திருக்காரு. இப்படி தான் அவங்க தாட்டு ஓடும். ஒரு சம்மந்தம் இருக்காது. இதை நீங்கள் கவனிக்கும் போது உங்களுக்கு ஒரு திகைப்பு ஏற்படுகிறது. அத்துடன் பொழுது நீண்டு விடுகிறது. நீங்கள் எதையாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பொழுது சுருங்கி டைட் ஆகும். ஆனால் நம்ம மனம் குவிகிறது. குவியாத மனம் காலத்தை பெருக்கிக் கொள்கிறது. மனம் தான் காலத்தை உருவாக்குகிறது. மனம் கால சிருஷ்டி தன்மை கொண்டது. மனம் தன்னிச்சையாக விடப்படும் போது பத்து நிமிஷம் எல்லாம் அவ்வளோ லெங்க்தி ஆகிடும். ஒரு சுவாரஸ்யமான படம் டைம் போனதே தெரியாது. போர் அடி படம் அஞ்சு நிமிஷம் அடிக்கும் போதே தாங்க முடியாம ஆயிடுது இல்லையா? அதுதான். அது மாதிரி இங்கே உங்கள் மனத்தை நீங்கள் கவனிக்கிறீங்க, அதை நீங்கள் கையாள முடியலைங்க. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் சலிப்புற ஆரம்பிக்கிறீங்க. நேரம் நீண்டு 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 கிடக்கு, ரொம்ப நேரம் ஆயிருக்கும் போல இருக்கு அப்படின்னு பார்ப்பீங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். இதுதான் முதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, உங்களுக்கு பதட்டம், ஆங்ஸைட்டி அல்லது குற்ற உணர்வு, கில்ட்டி ஃபீலிங் போன்ற தீவிரமான உணர்வு நிலைகள் இருந்தால் உங்களால் தனியாக இருக்க முடியாது. அந்த உணர்வு நீங்கள் என்னென்னமோ போட்டு மூடி வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை அதை கவனிக்கவே மாட்டீங்க, அதை பார்க்கவே மாட்டீங்க. அதை அழுத்தி உள்ளே போட்டு வச்சிருப்பீங்க. நிலவரைக்குள்ள, பாதாள அறைக்குள்ள, மண்ணுக்குள்ளே போட்டு வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தனிமையில் அதை எந்திரிச்சு அப்படியே நிற்கும். குற்ற உணர்வு நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் ஆங்ஸைட்டி நீங்கள் பார்ப்பீங்க. வேலை என்ன ஆகும், பிள்ளைங்க என்ன ஆகும், எதிர்காலம் என்ன ஆகுங்கிற மாதிரியான ஆயிரம் ஆங்ஸைட்டிஸ் நமக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நிற்கும். நம்ம செய்ய தவறிய செயல்கள், நம்ம கைவிட்ட மனிதர்கள், நம்ம துரோகம் பண்ண மனிதர்கள், அப்படி ஒரு ஆயிரம் குற்றம் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அதை நம்மளால் பார்க்க முடியாது. நம்முடைய அந்த முகத்தை நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம பதட்டம் அடைவோம், சோர்வடைவோம். உடனே ஏதாவது பண்ணணும்னு நினைப்போம். உடனே செல்ஃபோன் எடுத்து வச்சு எதையா பார்க்க ஆரம்பிப்போம், ரீல்ஸ் பார்ப்போம். சில ஆளுக்கு காதில் பாட்டு கேட்டு ஏகாந்தம் இருப்பேன்னு சொல்கிறான். அது இல்லை, அது ஏகாந்தம் இல்லை, அது பாட்டு கேட்கறது தான். ஏகாந்தங்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு அந்த ஏகாந்தமான நிலையை உங்களால் பார்க்க முடியலை. உங்களுக்கு பாட்டு தேவைப்படுதுங்கிறதே ஒரு தனிமையில் இருக்க முடியலைங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான். இந்த இடத்துல பாட்டெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் பாட்டு சும்மா இருக்கணும், செயலற சும்மா இருக்கணும், சிந்தையற்று சும்மா இருக்கணும். அதுதான் ஏகாந்தம். நான் ஏற்கனவே சொன்னேன், தனிமை வேறு, ஏகாந்தம் வேறு. ஆண்டனி ஸ்டார்ங்கிற ஒருத்தருடைய நூலை குறிப்பிட்ட ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். தனிமை என்பது லோன்லினஸ் சால்டிடியூட் என்பது ஏகாந்தம். ஏகாந்தம் என்பது மிக கிரியேட்டிவானது, மிக ஆக்கப்பூர்வமானது. உங்களை ரெண்டு உங்களை புத்துயிர் அடைக்க செய்வது, உங்களை உங்களை பார்க்க வைப்பது, உங்களை ஆன்மீகமான நிறைவை நோக்கி கொண்டு செல்வது. அப்படி இருக்க முடியலங்கிறதான் பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. மூன்றாவது சொன்னேன்ல, முதல் காரணம் மனதை பார்க்கிறீர்கள், இரண்டாவது காரணம் பல்வேறு புதைந்த உணர்வுகள் மேலே வருகின்றன, மூன்றாவது காரணம் ஆன்மீகமானது. அது என்னன்னா, நீங்க செல்ஃப் சென்ட்ரிக்கா இருக்கிறீங்கன்னா, உங்களுக்குள்ளே நீங்களே புதைந்து உங்களை பற்றி மட்டுமே யோசித்து உங்களையே நீங்க மையம் கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களால் இயற்கையில் இருக்க முடியாது. இயற்கை நீங்க பார்க்கறது இங்க உட்காந்து தனிமையா இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் தனிமையில இருக்கிறான். இங்க எவ்வளவு உயிரினங்கள் இருக்கு, எவ்வளவு பறவைகள் இருக்கு, எவ்வளவு பூச்சிகள் இருக்கு, எவ்வளவு விலங்கினங்கள் இருக்கு. எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு பொருட்டு இல்லை. நீங்க மனிதனைத்தான் பார்ப்பீங்க, அதுல உங்களை தான் பார்ப்பீங்கன்னா நீங்க ஆன்மீகமான வறுமையில் இருக்கு. புல் பூண்டு புழுவலாம் நான் என்று உணரக்கூடிய ஒரு நிலையில ஆன்மீகமான நிலை நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க புறம் கொண்டாட்டத்துல இருக்கிறீங்க, உலகத்தின் ஒரு மகத்தான கொண்டாட்ட வெளியில இருக்கிறீங்க. You are in the orchestra of life. அது ஆன்மீகமானது. இந்த மூன்று காரணங்களால் தான் உங்களை தனியா இருக்க முடியல. இதுக்கு என்ன பண்ணலாம்? The first thing, மனதை ஆள்வதற்கு தியானம், யோகம் போன்ற பயிற்சிகள் மிக உதவியானவை. இன்னும் சொல்லப்போனால் அந்த பயிற்சிகள் அதுக்கானதான். சும்மா உட்காந்து உங்க மனதை நீங்க திருப்பி பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க, அது எவ்வளவு பதற்றத்தை கொடுக்குது. அப்புறம் அதை புரிந்து கொள்ளுங்க, அதை கையாள கற்றுக்கொள்ளுங்க. அதுதான் தியானம். எங்க Unified Wisdom, ஒழுமை அறிவு என்கிற அமைப்புல தில்லை செந்தில் பிரபு நவீன தியான முறைகளை கற்றுக் கொடுக்கிறார். உளக்குவிப்பு பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறார். எப்படி நம்மை நாமளை குவித்துக் கொள்வது என்று கற்றுக் கொடுக்கிறார். அதையே அமலன் ஸ்டான்லி அவர்கள் பௌத்த முறைப்படி விபாசனா முறைப்படி கற்றுக் கொடுக்கிறார். அதை உடற்பயிற்சியுடன் இணைத்து யோகா பயிற்சிகளாக சவுந்தர் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார். இதுக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த பயிற்சிகள் உங்களை உங்க மனதை கையாள கற்றுக் கொடுக்கும். அதனுடைய அராஜகத்தை, அதனுடைய கட்டற்ற தன்மையை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் ஏற்கவும் கையாளவும் கற்றுக் கொடுக்கும். அது முதல் விடுதலை. அது வந்தாலே நீங்க பாதி நேரம் இங்க இருக்குந்துடலாம். கொஞ்சமையா மனதை கையாள முடிந்தாலே இந்த மாதிரியான ஒரு ஏகாந்த வெளியில உங்களால தன்னன் தனிமையில உங்களை நீங்களே மகிழ்ந்து அமர்ந்திருக்க முடியும். இரண்டாவதாக, குற்ற உணர்வுகள், ஆங்ஸைட்டிஸ், பதட்டங்கள் போன்றவற்றுக்கு தத்துவம் தான் சரியான தீர்வு. பெரும்பாலான குற்ற உணர்வுகள் அர்த்தமற்றவை. பெரும்பாலான ஆங்ஸைட்டிஸ் எந்த அடிப்படையற்றவை. எதுக்காக? பெரும்பாலும் ஒட்டுமொத்த பார்வையை எங்களால் அடைய முடியவில்லை. பிரபஞ்சத்தை பற்றி ஒட்டுமொத்த பார்வை அடைய முடியவில்லை, வாழ்க்கை பற்றிய ஒட்டுமொத்த பார்வை அடைய முடியவில்லை, ஒரு சமகால சூழலை பற்றிய ஒட்டுமொத்த பார்வை அடைய முடியவில்லை. ஆகவே நீங்க தெரியாததிலிருந்து அந்த பதட்டம் வருது. எது உங்களுக்கு பதட்டம் கொடுக்குது அது உங்களுக்கு தெரியலைன்னு அர்த்தம். தொண்ணூற்றொன்பது பதற்றங்களும் நூற்றுக்கு தொண்ணூற்றொன்பது பதற்றங்களும் அர்த்தமற்றவை, எந்த அடிப்படையற்றவை, வீணானவை. அந்த பதற்றத்துக்கு ஒரு அடிப்படையும் கிடையாது, சும்மா பதட்டப்படும். நீங்க சாதாரண மனிதர்கள் எடுத்து பார்த்தால் நிரந்தரமான பதட்டத்துல வாழ்றாங்க. எதன் பொருட்டு பதட்டப்படுறாங்கன்னா வேலை போயிடும் அப்படிம்பாங்க. எங்க வேலை போகும்? யாருக்கு வேலை போயிடுது? வேலை பண்ண நீ என்ன ஆவீங்க? ஒன்றும் ஆகாது. ஆனா அந்த பதற்றம். அப்புறம் இது வரைக்கும் நேற்று வரைக்கும் ஒரு விஷயத்தை பற்றி பதற்றப்பட்டிருந்தீங்களே, இப்படி ஆடு ஆயிடு நினைச்சீங்களே, அது ஆச்சான்னு கேட்டால் ஆயிருக்காது. அவங்க எதுக்கெல்லாம் பயப்பட்டாங்களோ அது எதுவுமே நடந்திருக்காது. ஆனாலும் திருப்பி திருப்பி பயப்படுவாங்க, பதற்றம் அடைவாங்க. அதுக்கெல்லாம் சரியான வழி தத்துவ கல்வி. தத்துவ பரிச்சயம் உங்களை பதற்றங்களை குறைக்கும். தத்துவமே அதுக்கு அதுதான் ஆங்ஸைட்டிஸை குறைக்கும். கில்ட்டி ஃபீலிங் மாதிரி தேவையற்ற உணர்வுகளை குறைச்சி இந்த பிரபஞ்சத்துல நீங்க யார், இந்த பிரபஞ்சத்துல உங்களுடைய இடம் என்ன, பிரப வாழ்க்கையில உங்களுடைய ரோல் என்னங்கிறத பத்தின ஒரு தெளிவு உருவாக்கும். தெளிவு பதட்டத்தை குறைக்கும். அதுக்காக நாங்கள் தத்துவ வகுப்புகளை அரங் ஒருங்கிணைக்கிறோம். மேற்கத்திய தத்துவ வகுப்புகள் அஜிதன் நடத்துகிறார், இந்திய தத்துவ வகுப்புகளை நான் நடத்துகிறேன், சைவ சித்தாந்த தத்துவ வகுப்புகளை சாந்திகுமார சுவாமிகள் அவர்கள் நடத்துகிறார். வெவ்வேறு தத்துவ வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். தத்துவம் ஒரு பெரிய விடுதலை அளிக்கும். தத்துவம் ஒரு பெரிய தெளிவை அளிக்கும். தெளிவு என்பது ஒரு பெரிய விடுதலை. மனிதர்கள் குழப்பங்கள்ல தான் தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்டேஜ் பேர் இருக்காங்க. அடிப்படையான ஒரு தத்துவ தெளிவு இருக்கிறவர்கள் மட்டும்தான் தெளிவில் இருப்பாங்க. மூன்றாவதாக ஆன்மீகமானது. அது இருக்கிற ஏற்க சொன்ன தியானம், தத்துவம் மற்றும் கலைகளோடு இணைந்து ஒட்டுமொத்தமாக வரக்கூடியது ஆன்மீகம். ஒட்டுமொத்த பார்வையை தான் ஆன்மீகம் சொல்றோம். ஆன்மீகம் வந்து சாமி கும்பிடுறதல்ல. சாமி கும்பிடுறது சில சமயங்களை ஆங்ஸைட்டியை பெருக்கி விட்டுரும். அழுது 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 சாமி மேல நின்று இருக்காங்கள பார்த்துருக்கேன். அது பக்தி அல்ல. பக்தி என்பது ஆங்ஸைட்டியோட விளைவு. பல சமயங்கள்ல தத்துவ தெளிவின்மை தான் பக்தி கொண்டு செல்லுது. பக்தி தேவைன்னா போங்க, அது வேற. ஆனா ஒருங்கிணைந்த பார்வை, கலை, இலக்கியம், தத்துவம், தியான பயிற்சிகள் போன்ற அனைத்தும் இணையக்கூடிய ஒருங்கிணைந்த பார்வை தான் ஆன்மீகமானது. அந்த ஆன்மீகம் இந்த உணர்வை, பேர் உணர்வை உருவாக்கும். இயற்கை நான், புல்லலாம் புழுவலாம் நான் என்ற ஒரு மகத்தான உணர்வை உருவாக்கும். அதுதான் ஆன்மீகமான விடுதலை என்பது. அந்த ஆன்மீக விடுதலை என்பது ஹோலிஸ்டிக் வியூ என்று சொல்வார். பிரபஞ்ச பார்வை, காஸ்மிக் வியூ, அதை அளிக்கும். அதனுடைய ஒரு சின்ன துளி வந்து அந்த அளவுக்கு விடுதலை. மொத்தமாக அது வருமா என்று கேட்டால் அதுக்கு நிறைய பயணங்கள், படிநிலைகள் இருக்கின்றன. ஆனால் அடைய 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 அவங்க விடுதலை அடைவீங்க. ஒரு துளி அந்த உணர்வை அடைந்த ஒரு பத்து நிமிஷம் இங்க உங்களால ஒரு பெரிய விடுதலையோட நிற்க முடியும். ஒரு நாள்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விடுதலையோட நின்னாலே அந்த நாள் முழுக்க நீங்க அர்த்தப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அர்த்தம். அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு பெரிய நிறைவு, மகிழ்ச்சியும் இருக்கும். அந்த ஒட்டுமொத்த பார்வை நோக்கி கொண்டு வருபவை தான் தியானம், தத்துவம், இலக்கியம் அனைத்தும். எல்லாமே ஆன்மீக விடுதலையை நோக்கி நம்மளை இட்டு செல்லக்கூடியவை தான். அவ்வாறு உங்களுக்கு நிகழட்டும் என்று விரும்புகிறேன். வணக்கம்.